பூச்சட்டை சாத்தியிருக்கா யாரோ, சேவிப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். ஆண்டாளை சேவிக்கன்னு வந்தோம். கருடாழ்வாருக்கு யாரோ பூச்சட்டை சாத்தியிருக்கா, விளக்கேற்றிருக்கா. சேவிச்சுட்டு தாயாரை சேவிக்க உள்ளே வரோம். மின்னழகு பின்னழகு சேவிக்கிறோம். சாயக்கொண்டக்காரியை சேவிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சுமாராக வந்து திருவாராதனம் வீடியோ எடுக்க முடிஞ்சது. எல்லாரும் சேவிக்கணுங்கிறதுக்காக அனுபவிப்போம்.
சின்னஞ்சிறு கிளியே மால்யா எங்கள் குல தெய்வமே, எங்களை வாழ வைப்பாய் மால்யா, ஏற்றமும் தந்திடுவாய். உடையவரின் தங்கையே மால்யா, உள்ளத்தில் உறைபவளே, மன்னாரின் கோதையடி எங்களை மயங்க வைத்தாயே. எங்கேயோ இருந்தேனே மால்யா, என்னை எங்கழைத்து வந்தாய். கண்ணினுள் வைத்து என்னை மால்யா இமையாய் காப்பாயே. உன்னோடு இருந்தால், உன்னோடு இருந்தால் மால்யா உலகை மறந்திடுவேன். என்னை உன் அணைப்பினிலே மால்யா என்றென்றும் வைத்துக் கொள்வாய். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோ மால்யா உமக்கே யாட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மால்யா மாற்றிடுவாய் நீயே, மாற்றிடுவாய் நீயே, மாற்றிடுவாய் மால்யா.
யுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில் மன்னார் அருகினில் நின்றே அருள்வாய்.
மன்னார் அருகினில் நின்றே அருள்வாள் பேசிடும் தெய்வம் எங்கள் கோதை. கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். ஆழ்வாரின் புத்திரியாய் எங்களை ஆள வந்தாய். ஊனில் கலந்து உயிராயுறைவாய். எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பாய். எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பாய். குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கோதை இருப்பது தன்விபுரத்தில். கோதை இருப்பது தன்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபிகா ஸ்திரீகள் சீதாக்காவோட கோலம், கோபிகா ஸ்திரீகளோட கோலமும் அனுபவிச்சுட்டு கமலா மாமியோட கதை கேட்போம். இன்றைக்கி கமலா மாமி அனுபவிக்கிற பக்தர் திருப்பாணாழ்வார். திருப்பாணாழ்வாரோட சரித்திரம் அநேகமாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சோழ தேசத்தில் உறையூருங்கிற ஊரில் பிறந்திருக்கார் திருப்பாணாழ்வார். ரோகிணி நட்சத்திரம், பாணர் குலத்தில் பிறந்திருக்கார். பாணர் குலம்னா பாட்டு பாடுறது அவளோட தொழிலாக கொண்டவா. கோவிலுக்கு பெருசாக உள்ளே போகிறது இல்லை அவா. காவேரியில் கூட வந்து குளிக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுறதில்ல. அப்படி இருக்கும்போது அவர் பாட்டு ஓரமாக நின்று மானசீகமாக ரங்கனை அனுபவிச்சுட்டே இருப்பாராம். ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் மேலே அளவில்லாத பற்று கொண்டு இருந்தாராம். கண்ணை முடிந்து எப்போ பாரு ரங்கா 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 ரங்கா. நேற்று ஃபுல்லாக மாமி சக்குபாய் கதையில் சீதாக்கா சொல்லியிருந்தா, விட்டல் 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 எப்படி தன்னை உருகி மருகினான்னு. அதை மாதிரி இவர் வந்து ரங்கனை நினச்சி சதா ரங்கா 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 ரங்கான்னு குளத்துல கூட குளிக்க மாட்டாராம். ஆனால் அந்த கரையில் நின்றுண்டு இந்த திசையை ஸ்ரீரங்கத்து திசையை நோக்கி ரங்கநாதரை வந்து சதா ஸ்மரிச்சுட்டு இருப்பாராம்.
அப்படி இருக்கும்போது ஸ்ரீரங்கம் கோவிலை சேர்ந்த லோகசாரங்கருங்கிற பண்டிதர் வந்து குளிக்க வர்றார் அந்த பக்கமாக. அப்போது தள்ளிக்கோ தள்ளிக்கோ வழிவிடுன்னு சொல்லி கேட்டிருக்கார். 2-3 தடவை கேட்டிருப்பார் போல் இருக்கு. அவருக்கு தெரியலை. தன்னை மறந்து பரவச நிலையில் வந்து ரங்கனை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியல, பாவம் நிஜமாவே தெரியல. அப்போ வந்து என்ன பண்ணிட்டார், தன்னோட காரியத்துக்கு வந்து இடையூறாக இருக்குது, ரங்கநாதர் குளிக்கிறதுக்கு ஜலம் எடுத்துன்னு போகணுங்கிறதுனால லோகசாரங்கர் வந்து அவசரம், ரங்கநாதர் காத்துன்னு இருப்பார். நம்ம என்ன பண்ணுறது, தனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கல் எடுத்து அவர் மேலே விட்டெறிகிறார். அது தப்பா ரைட்டான்னு இப்போ சர்ச்சை பண்ண வரல. நம்ம கல் எடுத்து விட்டெறிஞ்ச உடனே தெரியாமல் விபரீதமாக பட்டுருத்து திருப்பாணாழ்வார் இதில் நெத்தியில் பட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிருத்து. இவர் என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் பாட்டு அதை அவர் மனசில் படவே இல்லை. ரங்கநாதர் திருக்கைங்கரியம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஜலத்தை தூக்கின்னு அவர் ஓடி போயிடுறார். உள்ளே போய் பார்த்தா ரங்கநாதருக்கு நெத்தியெல்லாம் ரத்தமாக கொட்டுறது. பெருமாள் வந்து தனக்கு ஏற்பட்ட தப்பை கூட பொறுத்துப்பான், ஆனால் தன்னோட பக்தாளுக்கு ஏற்பட்ட தப்பை பொறுத்துக்க மாட்டாங்கிறது நம்ம எத்தனையோ சரித்திரத்தில் பார்த்துருக்கோம். திருப்பதி பெருமாள்லேருந்து எத்தனையோ எத்தனையோ கதைகள் நமக்கு வந்து கண்ணு முன்னாடி வந்து பெருமாள் நிற்கிறார், இதுக்கெல்லாம் சாட்சி சொல்லிட்டு. இதே மாதிரி இந்த இடத்துலையும் ரத்தம் கொட்டுறது விபரீதமான பண்ணிட்டோமோன்னு துடிச்சு போகிறார் லோகசாரங்கர். என்ன செய்யறதுனே தெரியல. அன்னைக்கு ராத்திரி தூங்கும்போது ரங்கநாதர் வந்து கனவுல சொல்கிறார், நீ அவனை போய் திருப்பாணாழ்வாரை கோவிலுக்குள்ளே கூட்டின்னு வரணும், தோளில் தூக்கின்னு வா அப்படிங்கிறார். யோசிக்கவே இல்லை லோகசாரங்கர். மறுநாள் போய் கோவிலுக்குள்ளே வரணும்னு திருப்பாணாழ்வாரை அழைச்ச உடனே, இல்லை நான் கோவிலுக்குள்ளே வரத்துக்கு இல்லை அப்படின்னோடனே, நீர் என்ன வேணால் சொல்லும், ரங்கநாதரோட ஆணை அப்படின்னு சொல்லிட்டு தோளில் தூக்கிட்டு கோவிலுக்குள்ளே வராராம். கோவிலுக்குள்ளே வந்த உடனே கர்ப்பகிரகத்துக்குள்ளே ரங்கநாதரை பார்த்த உடனே காட்டவே கண்டபாத கமலம் நல்லாடை உந்தின்னு மட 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 மடன்னு மட திறந்த வெள்ளமாக சொல்கிறார். அமலநாதிபிரான்னு 10 பாட்டு 4000 திவ்ய பிரபந்தத்தில் ரொம்ப அழகாக இருக்கும், அனுபவிச்சு பாருங்க. சாதாரண தமிழ் தான். பாரமாய பழவினை பத்தறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்னி என்னுள் புகுந்தான்கிறான். இதுக்கு ஒரு பெரிய விக்கிபீடியாவும் கூகுளும் ஒரு இதுவும் எடுத்து லெக்சர் நமக்கு அவசியம் இல்லை. சாதாரண தமிழில் நம்ம எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் சேவிச்சிருக்கார் அவர், அனுபவிச்சிருக்கார் ரங்கநாதரை. இதுக்கு மேலே வேணுமா? நான் என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்னி என்னுள் புகுந்தான். இதுக்கு ஒருத்தர் வந்து நமக்கு பக்கத்தில் உட்காந்து இதுதான் அர்த்தம்னு சொல்லித்தரணுமான்னு. அது மட்டும் இல்லை, இந்த பாட்டோட இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, ஐயோன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவா எல்லாம். ஆனால் இந்த இடத்துல அவரால் அழகை பார்த்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியலையா. ஐயோ நிலமேனி நிறை கொண்டதென் நெஞ்சினையேன்னு ஆழ்வார் சாதிக்கிறார்.
நம்ம நிறையா பார்த்துருக்கோம் ஆண்டாளோட சரித்திரத்தில் கூட. மௌன விரதம் இருந்த தேசிக சுவாமியோட மௌனத்தை எப்படி வந்து தாயார் கலைச்சா அப்படிங்கிறத பார்த்துட்டுருக்கோம். பெருமாள் வந்து ஆழ்வார்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் நின்று நின்று பதில் சொல்லியிருக்கார். எதுக்கு ஆழ்வார் ஆச்சாரியன் எல்லாரோட சரித்திரத்தை பெருசாக பெருசாக சொல்கிறேன்னா, நமக்குள்ளேயும் அந்த பெருமாள் இருக்கார். தட்டி எழுப்புறதுக்கு ஒரு இது கிடையாது. ஒரு சின்ன சின்ன இதுதான் வேணும். உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. கையை இருந்து சுரூபத்துக்கு போய் 4:30 மணிக்கு சேவிச்சாதான் இது இல்லை. சரி சரி தெரியறது, நீ போக மாட்டேங்கிறது தெரியறது அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆமாம், நிஜமாவே மைண்ட் வாய்ஸ் தான். உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுங்க, முடிஞ்ச போது சேவிங்கோ. ரங்கா ரங்கா ரங்கான் ஸ்ரீரங்கத்தை திக்க நோக்கி 7 அடி எடுத்தால் போகிறோம், ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வந்த மாதிரிங்கிறா. ஆண்டாள்னு நினச்சாலே நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்த மாதிரி பாக்கியம் இப்படின்னு சொல்கிறேன்னு நிறைய பேர் தப்பாக எடுத்துன்றாதீங்கோ. ஆண்டாளோட அனுபவம் அப்படி. ஆண்டாளோட பழகி பாருங்க, உங்களுக்கு கூட தெரியும். கார்த்திகையில் ரோகிணி நாள் இவரோட திருநட்சத்திரம். கார்த்திகையில் ரோகிணி நாள் காண்மினின்னு காசினியே வாய்த்த புகழ் பாணர் வந்துதிப்பால்னு சொல்லி மணவாள மாமுனி இவருக்கு மங்களாசாசனம். திருப்பாணாழ்வாரோட சரித்திரத்தை இன்னைக்கு அனுபவித்தோம். பகவான் அவாவா இஷ்ட தெய்வம், ஏழையோ பணக்காரனோ, நீ காசு கொண்டு வரியா பூவை கொண்டு வரியா எதையும் பார்க்கறதில்ல. ஆண்டாளுக்கு வெள்ளிக்கிழமையில் ஒத்த கிள்ளு பூ வாங்கின்னு வந்தால் கூட அதை அழகாக வாங்கி தோள்லையோ கையிலையோ சாத்திப்பா. பணங்காசு பார்க்குறவ கிடையாது பெருமாள். ஜாதி மதம் பணம் காசு எதையும் பார்க்கறதில்ல. நம்ம தூய மனசு கையை கூப்பி அவனோட 2 வார்த்தை சொன்னால் போதும், அவனோட நாமத்தை திருநாமத்தை உச்சரித்தாலே போதும், அவன் நம்ம காலடியில் எப்படா நம்ம பேரை சொல்லுவான்னு சொல்லி அவன் காத்துன்னு இருக்கான். பெருமாள் நம்ம பக்கத்தில் வந்து நிற்பான்னு பெருமாள் நிரூபிக்கிறார். இதுலேயும் திருப்பாணாழ்வார் சரித்திரத்து மூலியம் நிரூபிக்கிறார் பெருமாள். நாளைக்கு கமலா மாமி என்ன சொல்கிறான்னு சொல்லி பொறுத்திருந்து அனுபவிப்போம்.